அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, தமிழர்கள் மத்தியிலே, அதாவது இப்போது ஜனாதிபதி தேர்தல்கள் நெருங்கி கொண்டிருக்கிற வேளையிலே தமிழர்கள் மத்தியிலே தான் தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் எல்லோருமே நின்று கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க, ஜனாதிபதியாக இருக்கின்ற ரணில் விக்ரமசிங்க என்று எல்லோருமே தமிழர்களை நோக்கி தான் படையெடுத்து வருகின்றார்கள். எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். அப்படி இருக்கின்ற போது இங்கே தமிழர்களுக்கு இதை வழங்குவேன், அதை வழங்குவேன், அந்த தீர்வை வழங்குவேன் என்று ஒவ்வொருவருமே 13வது திருத்தச் சட்டத்தை பற்றி தான் அதிகமாக பேசுகின்றார்கள். எனவே 13வது திருத்தச் சட்டத்தினூடாக தமிழர்களுக்கு தீர்வை வழங்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஒரு மையப்புள்ளியிலே எல்லோருடைய கருத்தும் ஒன்றாக இணைகின்றது. அப்படி இருக்கின்ற போது இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றம் ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருப்பதாக இந்த விடயம் பத்திரிகைகள் வாயிலாகத்தான் வந்திருக்கின்றது. இந்த விடயத்திலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிற விடயம் என்னென்று பார்க்கின்ற போது, இந்த அத்தனை ஆட்சியாளர்கள், அதாவது தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்களிடம் தமிழர்களுக்கான அதிகார பகிர்வு, அதாவது தமிழர்களுக்கு சுய நிர்ணய உரிமையை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலே தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்திருக்கின்றார்கள். அது மாத்திரமல்லாமல் தமிழர்கள் தரப்பிலும் ஒரு பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடும் இப்போது தீவிரமடைந்து வருகின்றது. இந்த விடயங்கள் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, ஜனாதிபதி தேர்தல்கள் நடத்தப்படுமா நடத்தப்படாதா என்ற ஒரு இழுபறி நிலையிலே இருக்கின்ற போது ஜனாதிபதி தேர்தல்கள் நடத்தப்படும் என்பது உறுதியாகிவிட்டது. அப்படி இருக்கின்ற போது ராஜபக்சர்களுடைய ஆதரவு ரணில் விக்ரமசிங்கவுக்கு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த ராஜபக்சர்களுடைய மொட்டு கட்சிக்குள்ளே இருக்கின்ற பலர் இப்போது குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள், ரணில் விக்ரமசிங்கவுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை வழங்குவோம் என்று. அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லோருமே சொல்கின்ற கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது, பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாட்டை மீட்டெடுத்தார், எனவே இவருடைய தேவைதான் இப்போது நாட்டிற்கு தேவை, இதனால் தான் அடுத்த ஜனாதிபதியாக மீண்டும் அவருக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அல்லது இந்த ஜனாதிபதி தேர்தலை பிற்போட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. இதில் ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவது என்பது சாத்தியப்பாடு இல்லாத ஒரு விடயமாக இருக்கின்றது. ஆனால் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது எதிர்வருகின்ற 10ஆம் மாதம் அளவிலே ஜனாதிபதி தேர்தல்கள் நடத்தப்படலாம், திகதி இந்த வாரத்திற்குள்ளே குறிக்கப்படலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற ஆட்சியாளர்கள் எல்லோருமே இந்த விடயத்திலே அதிக கரிசனை கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஜனாதிபதி தேர்தல் விடயத்திலே இந்தியாவும் கூட இந்த ஜனாதிபதி தேர்தல் விடயத்தில் இலங்கையினுடைய ஆட்சியாளர்களை தீர்மானிக்கின்ற விடயத்திலே இந்தியாவும் அதிக கரிசனை கொண்டிருக்கிறது. குறிப்பாக ஒருவேளை ரணில் விக்ரமசிங்கவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கான செயற்பாடுகளை இந்தியாவும் துரிதப்படுத்திக் கொண்டிருக்கிறது. காரணம், ரணில் விக்ரமசிங்க 2015 கால பகுதியிலிருந்து அப்போ அந்த காலகட்டத்தில் போடப்பட்ட ஒப்பந்தங்கள் இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக நிறைவேற்றி வருகின்றார், இந்தியாவோடு போடப்பட்ட ஒப்பந்தங்கள். எனவே அவருடைய தேவை இந்தியாவுக்கும் இருக்கின்ற காரணத்தினால் அவரை முன்னிலைப்படுத்த பார்க்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது ரணில் விக்ரமசிங்கவுக்கு இந்த மொட்டு கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சொல்லப்படுகின்ற இந்த ஆளும் கட்சியாக இருக்கின்ற ராஜபக்சர்களுடைய கட்சியும் இப்போது ரணில் விக்ரமசிங்கவுக்கான ஆதரவான நிலைப்பாட்டிற்கு கொஞ்சமாக வந்திருக்கின்றார்கள். இதிலும் அந்த கட்சியிலே இருக்கின்ற பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மிக முக்கியமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிற்கு வந்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது சஜித் பிரேமதாசவும் தன்னுடைய அதிகப்படியான பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றார். கிழக்கிற்கான வடக்கிற்கான பயணங்களை எல்லாம் மேற்கொண்டு அவர் ஒவ்வொரு பாடசாலைகளுக்கும் ஸ்மார்ட் வகுப்பறைகளை அறிமுகப்படுத்துகின்ற திட்டத்தை கொடுத்து இதிலே தன்னுடைய பிரச்சாரங்களை அல்லது தன்னுடைய கருத்தியல்களை திணித்து வருகின்றார். அப்படி இருக்கின்ற போது தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்பது அவரிடமிருந்து 13ஐ முழுமையாக நடைமுறைப்படுத்துவேன் என்ற அடிப்படையிலே வந்து கொண்டிருக்கின்றது. அத்தோடு ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து 13இலே இருக்கின்ற போலீஸ் அதிகாரங்களை தூக்கிவிட்டு இந்த 13இலே இன்னும் கொஞ்சம் அதிகார பரவலாக்கத்தை வழங்கி தமிழர்களுக்கு தீர்வுகளை வழங்கலாம் என்பது ரணில் விக்ரமசிங்கோட கருத்தாக இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கவும் கிட்டத்தட்ட அந்த 13ற்குள்ளே தான் சுத்தி கொண்டிருக்கின்றார். எனவே இந்த மூவருமே இப்போது தங்களுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்கப் போவதில்லை என்று தெரிந்தவுடன் தமிழ் பேசுகின்ற மக்களுடைய வாக்கிற்காக இப்போது அடிபட ஆரம்பித்திருக்கின்றார்கள். குறிப்பாக வடக்கு கிழக்கு மலையகத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற கட்சிகளோடு இப்போது அதிகமாக பேசி வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழர்கள் தரப்பில் என்ன நிலைப்பாடு என்று எல்லோருக்குமே தெரியும். பொது வேட்பாளரை களமிறக்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தமிழர்கள் வந்திருக்கின்றார்கள். அதிலும் தமிழரசு கட்சி இதிலே கொஞ்சம் மதில் மேல் பூனை போன்று வேடிக்கை பார்க்கின்றது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இந்த விடயத்தில், அதாவது தேர்தலை புறக்கணிக்கின்ற நிலைப்பாட்டில் இருக்கின்றார்கள். எனவே ஏனைய 7 கட்சிகள் இணைந்து இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டிற்கும் சிவில் சமூக அமைப்புகளும் இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை மும்முரமாக முன்னகர்த்தி செல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடானது, இந்த கருத்தியலானது இப்போது அதிகமாக மக்கள் மத்தியிலும் அதிகமாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. இருந்தாலும் இந்த விடயமானது கொஞ்சம் மெதுவாகத்தான் செல்கின்றதோ என்ற ஒரு எண்ணம் எழுந்திருக்கின்றது. மக்கள் மத்தியிலே இந்த விடயத்தை கொண்டு சேர்க்கின்ற தன்மையானது கொஞ்சம் மெதுவாகத்தான் சென்று கொண்டிருப்பது போன்று எல்லோருக்குமே தோன்றுகின்றது. அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களும் துரிதமான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வடக்கு கிழக்கு குறிப்பாக தமிழர்களுடைய வாக்குகளை பெற வேண்டும். காரணம், மூவருக்குமே தென்னிலங்கையிலே சரிக்கு சமனான வாக்குகள் வரலாம், அறுதி பெரும்பான்மையை பெற முடியாது போகலாம். இதனால் இதை தீர்மானிக்க போவது என்னமோ வடக்கு கிழக்கு வாக்குகள் தான். காரணம், கடந்த முறை இந்த சஜித் பிரேமதாசவுக்கு வடக்கு கிழக்கு மலையக வாக்குகள் எல்லாம் அப்படியே விழுந்திருந்தது. இருந்தாலும் அவர் தோல்வி அடைந்திருந்தார் கோட்டாபய ராஜபக்சவிடம். அப்படி அந்த ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு அப்படியான ஒரு வாக்கை ஒட்டுமொத்தமாகவும் தாங்கள் அள்ளிச் செல்ல வேண்டும் என்று இப்போது தென்னிலங்கை ஆட்சியாளர்கள் துரிதமாக நடந்து கொண்டிருக்கின்றார்கள் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்கு. அப்படி இருக்கின்ற போது இந்த தமிழர்களுக்கான அதிகார பகிர்வு அல்லது தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்பது இந்த விடயமானது 13ற்குள்ளே முடக்கப்படுமோ என்ற ஒரு ஐயம் பலர் மத்தியில் எழுகின்ற போது அமெரிக்காவிலும் அமெரிக்காவுடைய காங்கிரஸ் சபையிலும் இது சார்ந்த தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. இதிலே பலர் அழுத்தம் கொடுக்கின்றார்கள். இந்தியாவும் 13ஐ நிறைவேற்றும்படி இப்போது அழுத்தம் கொடுக்க, அதாவது சஜித் பிரேமதாசவிடம் கோரியதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அதாவது கடந்த முறை இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கைக்கு வந்தபோது சஜித் பிரேமதாசவை சந்தித்து அவர் 13ஐ பற்றி பேசியிருந்த சஜித் பிரேமதாசவிடம் ஜெய்சங்கர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், நீங்கள் 13ஐ நடைமுறைப்படுத்துவதை வெறும் பேச்சாக நிறுத்தாமல் அதை மும்முரப்படுத்துங்கள் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை முன்வைத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இப்போது இந்த இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றம் ஒரு ஊடக அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கிறது. அவர்களுடைய கருத்து என்னவென்று பார்க்கின்ற போது தென்னிலங்கையுடைய ஆட்சியாளர்களுக்கு இது சென்று சேர வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. அடுத்து வரப்போகின்ற ஜனாதிபதி யாராக இருந்தாலும் அவர் இந்த விடயத்தை செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிட்டிருக்கிறார்கள். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த யுத்த 15 வருடங்கள் யுத்தம் நிறைவடைந்திருக்கின்றது. தமிழ் மக்களுக்கு எதிரான அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கின்றது. காணாமலாக்கப்பட்டோர் இன்றும் போராட்டங்களை மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள். இன்றும் நீதி கிடைக்காத ஒரு நிலையே காணப்படுகின்றது. இன்றும் அச்சுறுத்தல்கள் நிலவுகின்றது. இந்த மனித உரிமைகள் மீறல்கள் எல்லாம் நிலவி கொண்டிருக்கின்றது. எனவே இலங்கையிலே தமிழர்கள் சிங்களவர்கள் என்ற இரு துருவ நிலைப்பாடு ஏற்படுவதற்கு காரணமே அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் தான். எனவே இதை நன்கு உணர்ந்து கொள்ள வேண்டும். இனி வருகின்ற ஜனாதிபதியாவது இந்த விடயத்தை நன்கு உணர்ந்து கொண்டு இலங்கையிலே இருக்கின்ற இந்த இனப்பிரச்சினைக்கான தீர்வை முதலிலே காண வேண்டும். இனப்பிரச்சினைக்கான தீர்வை முதலிலே காண்கின்ற போதுதான் நாட்டை ஒருநிலைப்படுத்தலாம். இதனால் இதற்கு சரியான தீர்வு என்னவென்று பார்க்கின்ற போது அதாவது தங்களை தாங்களே ஆளக்கூடிய உரிமையை தமிழர்களுக்கு வழங்க வேண்டும். குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகள் அவர்கள் அதாவது ஒரு தேசமாக அங்கீகரிக்கப்பட்டு அதற்குள்ளே தமிழர்களுடைய இந்த சுயநிர்ணய உரிமையானது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அவர்களை அவர்களை ஆட்சி செய்கின்ற அடிப்படையில் நாடு பிளவுபடாத அடிப்படையிலும் இந்த தீர்வை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த அரசியல் தீர்வை வழங்குவதனூடாக இனப்பிரச்சினைக்கான தீர்வையும் காண முடியும் என்ற அடிப்படையிலே இந்த இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றம் இந்த அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே அது மாத்திரமல்லாமல் மலையக தமிழர்களுடைய உரிமைகளும் பல காலமாக பறிக்கப்பட்டு வருகின்றது. இன்றும் நாட்டிற்குள்ளே அவர்கள் நிரந்தரமாக வாழ முடியாத நிலை, அவர்களுக்கு இருந்த பல உரிமைகள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அவை அத்தனையும் அவர்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இந்த இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றமான இந்த ஊடக அறிக்கையை வெளிப்படுத்தி இருக்கின்றனர். எனவே பலர் இந்த ஊடக அறிக்கைகள் வெளியிட்டாலும், ஏன் அமெரிக்கா கூட அழுத்தங்களை முன்வைக்க முனைந்தாலும் என்னமோ இலங்கையிலே தமிழர்கள் சார்ந்த விடயங்கள் வெறும் எட்டாக்கனியாகவே இருக்கின்றது. இதுவரை காலமும் கிட்டத்தட்ட 70 வருடங்கள் கடந்தும் தமிழர்களுக்கான தீர்வு திட்டம் என்பது முன்வைக்கப்படவில்லை. இந்த தீர்வு திட்டங்கள் அந்த காலகட்டத்திலே முன்வைக்கப்பட்டிருக்குமாக இருந்தால் இந்த ஒரு யுத்தமும் இடம்பெற்றிருக்காது. இப்போது இருக்கின்ற பொருளாதார நெருக்கடியும் இலங்கைக்கு ஏற்பட்டிருக்காது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், இவை அத்தனைக்கும் காரணம் இலங்கை அரசாங்கம், அதாவது அப்போது இருந்த ஆட்சியாளர்கள் யுத்தத்திற்காக அதிக செலவுகளை செய்தார்கள். யுத்தத்திற்காக, அதாவது தங்களுடைய நாட்டிற்குள்ளேயே தங்களுடைய நாட்டையே அழிப்பதற்கும் நாட்டில் இருக்கின்ற மக்களை அழிப்பதற்கும் அதே போன்று இங்கிருக்கின்ற பல சொத்துக்கள் சேதப்படுத்த காரணமாக இருந்தது இந்த யுத்தம் தான். எனவே இந்த யுத்தத்திற்காகத்தான் அதிக அளவான நிதியை ஒதுக்கி இருந்தார்கள். இதன் காரணமாகத்தான் எங்கோ கொண்டு அந்த விடயம் இறுக்கி இப்போது எங்களுக்கு பொருளாதார நெருக்கடி, அதே போன்று பல்வேறு நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இதற்கெல்லாம் காரணம் என்னென்று பார்க்கின்ற போது அந்த காலகட்டங்களில் இந்த அரசியல் பிரச்சனை அல்லது இந்த இனப்பிரச்சனை என்பது தீர்த்து வைக்கப்பட்டிருந்தால் இப்படியான விடயங்கள் இடம்பெற்றிருக்காது, நாடு ஏதோ ஒரு நிலைக்கு முன்னேறி இருக்கும் என்பதுதான் உண்மையான விடயம். எனவே இதைத்தான் அவர்கள் கோரிக்கையாக முன்வைத்திருக்கின்றார்கள். எனவே தென்னிலங்கையிலிருந்து வரப்போகின்ற ஆட்சியாளர்கள் என்ன செய்ய போகின்றார்கள் என்பதைத்தான் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதில் மிக முக்கியமான விடயம் என்னென்று பார்க்கின்ற போது இப்போது இலங்கையினுடைய நிலை, அதாவது இலங்கை இப்போது இருக்கிற ஜனாதிபதியாக இருக்கிற ரணில் விக்ரமசிங்கே எப்படியான நிலையை எடுத்திருக்கின்றார் என்று பார்க்கின்ற போது எல்லோரோடுமே நாங்கள் நட்பாக இருப்போம். இந்தியா தான் என்றில்லை, சீனா தான் என்றில்லை, அமெரிக்கா தான் என்றில்லை, எல்லா நாடுகளோடும் நாங்கள் நட்பாக இருப்போம், யாரும் எங்களோடு நண்பர்களாக பழகலாம் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கின்றார்கள். எனவே இந்த நிலைப்பாடானது மிக பெரும் ஒரு ஆபத்தான நிலையை கொண்டு வரும். காரணம் பூகோள அரசியல் நிலையிலே என்பதை உணர்ந்து கொள்ளாமலும் அவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை பல அரசியல் விமர்சகர்களும் குறிப்பிடுகின்றார்கள். எனவே இப்போது தமிழர்கள் தீர்வு திட்ட விவகாரம் என்பது இப்போது அதிகம் பேசுபொருளாக இருக்கின்றது. தமிழர்களும் இப்போது தங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதை கருத்திலே கொண்டு பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டையும் இப்போது கருத்தியலையும் இப்போது முன்னகர்த்தி செல்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது தென்னிலங்கை ஆட்சியாளர்களும் இங்கே வந்து அடிக்கடி பிரச்சாரங்களை மேற்கொண்டு தமிழர்களை உடைக்கின்ற செயற்பாட்டை உடைத்து நொறுக்கி அவர்களுடைய வாக்குகளை சிதறடிக்கின்ற செயற்பாட்டையும் இப்போது அதாவது தங்கள் பக்கம் இருப்பதற்கான செயற்பாட்டையும் துரிதமாக முடுக்கிவிட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போது இந்த 13 என்ற விடயத்திற்குள்ளே தமிழர்களை அப்படியே அமழ்த்துவதற்கான செயற்பாட்டை முனைப்போடு செய்து வருகின்றார்கள். எனவே பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும், தமிழர்கள் விடயம் பேசுபொருளாக மாறுமா அல்லது வெறுமனே 13 தருவோம் என்று சொல்லிவிட்டு அதையும் கடந்து செல்வார்களா என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.